அரசனுடைய திட்டப்பணிகள் எவ்வாறு செயல்பட்டிருக்கிறது என்னென்ன வாக்குறுதி கொடுத்துருக்கிறோம் என்னென்ன பணிகள் அறிவிச்சிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் அதில் எந்தெந்த பணிகள் துவங்கி இருக்கிறது என்னெந்த பணிகள் தோய்வு இருக்கிறது என்னெந்த பணிகள் முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு செஞ்சிருக்கிறோம் அந்த தொடர்ச்சியாக இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து நான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் ஐ அவர்களும் அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் அவர்களும் பல்வேறு சிறப்பு திட்ட துறையினுடைய அரசு அதிகாரிகள் செயலாளர்கள் மாவட்ட அதிகாரிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனைத்து அரசும் சேர்ந்து இன்றைக்கி இந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம் பல்வேறு பணிகளை சிறப்பாக திண்டுக்கல் மாவட்டம் செயல்படுத்தியிருந்தாலும் சில பணிகளில் தோல்வி இருப்பதை கண்டறிந்திருக்கிறோம் அதையெல்லாம் எப்படி விரைவுபடுத்த வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகளை நானும் அமைச்சரவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறோம் சில பணிகளுக்கு அந்த டெட்லைன் கொடுத்துருக்குறாங்க இந்த இந்த டேட் குள்ளே முடிச்சுருக்கோம்னு அரசியல் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க எனவே அதையெல்லாம் நோட் செஞ்சு வச்சுருக்கோம் முதலமைச்சருடைய அலுவலகத்திற்கு அது சொல்லப்படும் தொடர்ந்து அந்த ஃபாலோ அப் செய்யப்படும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு செல்லும்போதும் இந்த மாதிரி ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி இந்த பணிகளை விரைவுபடுத்துவதற்கான ஒரு முயற்சியாக நடந்து கொண்டிருக்கிறது முதலமைச்சருடைய உத்தரவு இறங்க எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சர்கள் அரசியல் வைத்துக் கொண்டு அனைத்து அரசு அலுவலர்களையும் வரவேச்சு அரசனுடைய திட்டப்பணிகள் எவ்வாறு செயல்பட்டிருக்கிறது என்னென்ன வாக்குறுதி கொடுத்துருக்கிறோம் என்னென்ன பணிகள் அறிவிச்சிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் அதில் எந்தெந்த பணிகள் துவங்கி இருக்கிறது எந்தெந்த பணிகள் தோய்வு இருக்கிறது என்னெந்த பணிகள் முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு செஞ்சிருக்கிறோம் அந்த தொடர்ச்சியாக இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து நான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் ஐ அவர்களும் அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் அவர்களும் பல்வேறு சிறப்பு திட்ட செயலாக்குறையினுடைய அரசு அதிகாரிகள் செயலாளர்கள் மாவட்ட அதிகாரிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனைத்து அரசர்களும் சேர்ந்து இன்றைக்கி இந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம் பல்வேறு பணிகளை சிறப்பாக திண்டுக்கல் மாவட்டம் செயல்படுத்தியிருந்தாலும் சில பணிகளில் தோல்வி எடுப்பதை கண்டறிந்திருக்கிறோம் அதையெல்லாம் எப்படி விரைவுபடுத்த வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகளை நானும் அமைச்சரவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறோம் சில பணிகளுக்கு அந்த டெட்லைன் கொடுத்துருக்குறோம் இந்த இந்த டேட்குள்ளே முடிச்சுருவோம்னு அரசியல்வர்கள் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க எனவே அதையெல்லாம் நோட் செஞ்சு வச்சுருக்கோம் முதலமைச்சருடைய அலுவலகத்திற்கு அது சொல்லப்படும் தொடர்ந்து அந்த ஃபாலோ செய்யப்படும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு செல்லும்போது இந்த மாதிரி ஆய்வு கூட்டங்கள் நடத்தி இந்த பணிகளை விரைவுபடுத்துவதற்கான ஒரு முயற்சியாக நடந்து கொண்டிருக்கிறது தி லெஜண்ட் நியூஸ் சர்வனா ஸ்டோர்ஸின் தீபாவளி பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை